இன்னைக்கு நம்ம என்ன என்ன பார்க்க போறோம்னா constipation, மலச்சிக்கல். இதனால pregnancy ல ஏதாவது பிரச்சனைகள் வருமா? ஆம், வரும். constipation இருந்தா நம்மளோட உணவு நம்மளால எசவை எடுத்துக்க முடியாது. அதாவது நம்மளால ஃபாஸ்டா நல்லா அப்பிடைட்டோட பசிச்சு சாப்பிட முடியாது. ஏன்னா கான்ஸ்டிபேஷனால பவல் எல்லாம் வந்து குடல்லாம் வந்து வீக்கமா இருக்கும், ஒரு ப்ளோட்டட் சென்சேஷன் இருக்கும். ஸோ இது constipation யூஸ்வலி முதல் மூன்று மாதங்களும் கடைசி மாதங்களும் pregnancy ல வர்றது காமன். ஏன் வருது அப்படின்னா முதல் மூன்று மாதங்கள் பேஷண்ட் வந்து ரொம்ப வாமிட் இருக்கும், எக்ஸசிவ் வாமிட்டிங் இருக்கும்போது அவங்க அந்த எமிசெட் அப்படின்ற மாத்திரை வாமிட்டிங் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுவே ரொம்ப சிவியர் constipation வரும். ப்ளஸ் அந்த பேஷண்ட் வாமிட்டிங் பயந்துட்டு தண்ணி குடிக்கவே பயப்படுவாங்க. ஸோ தண்ணி சரியா குடிக்காததுனால நீர்ச்சத்து உடம்புல குறையிறதுனால அவங்களுக்கு constipation வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே வந்து கடைசி மூணு மாதத்துல என்ன ஆகும்னா தலை இறங்குது, தலை வந்து பெல்விஸ்குள்ள இறங்குறதுனால அவங்களுக்கு வந்து constipation மலச்சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இந்த மலச்சிக்கல்னால என்னென்ன பிரச்சனை வரலாம்? மொதல் மூணு மாதங்கள் அடிக்கடி மோஷன் ரொம்ப கான்ஸ்டிபேஷனா போறதுனால பேஷண்ட் ஏற்கனவே இருக்கிற வாமிட்டிங்கோட அப்பிடைட் ரொம்ப குறைஞ்சிரும், அவங்களால சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாம பிளஸ் முக்கி முக்கி மோஷன் போகும்போது அடிக்கடி வயிற்று வலிவாகவும் கருச்சிதைவு அபார்ஷன் ஆகுறதுக்கும் நிறைய ரிஸ்க் இருக்கு. அதே லாஸ்ட் ட்ரைமஸ்டர்ல மலச்சிக்கல் ஏற்படுறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா அவங்களால வந்து எப்பயுமே ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஃபால்ஸ் பெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வலி இருந்துட்டே இருக்கிறதுனால பேஷண்டால சரியா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ முதல்ல இருந்தே இந்த பவல் ஹேபிட்ஸை நம்ம pregnancy ல நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு சில திங்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, மினிமம் ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் தண்ணி நிறைய குடிக்கணும். நார்ச்சத்து உள்ள உணவுகள், அதாவது கீரை, காய்கறிகள், முட்டை, பால் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கணும். கிழங்கு வகைகள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஃப்ரைட் ஐட்டம்ஸ் கம்மி பண்ணிக்கணும். மினிமல் தேர்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் pregnancy ல. இது வந்து அவங்களோட பவல் லைஃப் ஸ்டைலையும் வந்து ஈஸியாக வச்சுக்கிறோம். இந்த ஃபால்ஸ் பெயின்ஸ் வருது, இடுப்பு வலி வருது, குறுக்கு வலி வருது, எல்லாமே நல்லா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடணும். ஸ்ட்ரெச் எக்ஸசைசஸ், யோகா, pregnancy யில் என்னென்ன அலௌடோ அது எல்லாமே நீங்கள் ரெகுலராக ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்லேருந்தே முதல் மூன்று மாதத்துலேயே ஸ்டார்ட் பண்ணி பண்ணாதான் உங்களுக்கு கடைசி மாதத்துல வர மலச்சிக்கலும் அதனால ஏற்படுற பின்விளைகளும் வராமல் இருக்கும். நன்றி.